இயக்குனர் aishwarya rajinikanth இயக்கத்தில் lyca productions தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படம் lal salaam. இப்படத்தில் superstar rajinikanth சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ளார். இவருடன் விஷ்ணு விஷால், விக்ராந்த் மற்றும் பலர் நடித்துள்ளனர். lal salaam படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
என்னோட ட்ரீம் ஹேஸ் கம் ட்ரூ. ஏன்னா ரஜினி சார் கூட நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. I miss the opportunity. அவர் கூட ஆக்சுவலி ஒரு படம் நடிக்க வேண்டியதாக இருந்தது. எல்லாம் ஓகேயா, என்னோட தெலுங்கு படம் ரீமேக் அது. சார் ஓகே பண்ணி எல்லாம் பண்ணோன்னே, it was a movie which had similar base இருந்தனால அந்த படம் பண்ண முடியாமல் போச்சு. சரி, ஒரு சின்ன கவலை, இவ்வளோ வருஷம் நடித்து ஒரு கம்ப்ளீஷனே இல்லாமல் இருக்குது. ஏன்னா நான் ஃப்ரம் சிவாஜி சார்லேருந்து கமல் சார்லேருந்து வரிசையாக பண்ணிட்டேன். சார் கூட தான் பண்ண கிடைக்கலையே அப்படி ஒரு ஃபீல் இப்போ வந்து மேம் ஒரு தடவை பேசினாங்க என்கிட்ட. பேசிட்டு, மேம் நீங்கள் இந்த படத்தில் இருக்கீங்க அப்படின்னா, ஒரே எக்ஸைட்டட், ஓகே ஓகே நம்ம சார் பக்கத்தில் நடிக்க போகிறோம், ஓகே ஓகே. ஆக்சுவலி அவர் ஜோடியாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. மேம் சொல்ல போகும்போது எல்லாம் கேட்டுட்டு, மேம் நீங்கள் அப்பாவுக்கு ஜோடியாக நடிக்க, சரிங்க மேம். என்ன மேம் சொன்னீங்க, என்ன சொன்னீங்க அப்படின்னு அப்பாவுக்கு தெரியும். நிச்சயமாக கிள்ளிலாம் பார்த்து ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். ரொம்ப thanks ma'am. என்னோட இண்டஸ்ட்ரி கம்ப்ளீஷன் உங்களால் நடந்தது. ரொம்ப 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 thanks. I'm very honoured and thrilled working with sir, because அப்படி ஒரு ஆர்டிஸ்ட் கூட நடிக்க சான்ஸ் வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கேன். Because நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக எடுத்துக்கலாம், ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஹியூமன் பீயிங் கூட ஒர்க் பண்ணுறேன்னா it's blessing for me. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி எல்லா ஆர்டிஸ்டும் பார்த்தீங்கன்னா விஷ்ணு சார்லேருந்து விக்ராந்த்லேருந்து தம்பி ராம சார்லேருந்து செந்திலான my favourite, இவங்க எல்லாம் கூட நடிக்க போகும்போது it's nice combo. And I was very more happy. அப்படின்னா ஒரு லேடி டேரக்டர் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். மேம் சொன்னேன், மேம் நான் ரொம்ப எக்ஸைட்டட் மேம், லேடி டேரக்டரோட ஒர்க் பண்ணுறேன். சி மேம் வந்து சாரோட டாட்ரு, ஓகே எல்லாருக்கும் அப்படின்னு. ஆக்சுவலி பார்த்தா உல்ட்டாவாக இருந்தாங்க மேம். எனக்கே ஷார்ட்டில் நீங்கள் பட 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 மேம் என்ன சொல்லிடுவாங்களோ கரெக்டாக பண்ணுறோன்னு. என்ன வேணுமோ என்ன தேவையோ பக்கா ஃபோக்கஸ் பண்ணி அதை வேலையை பார்த்தாங்க. It was amazing ma'am. நான் work with so many directors, hats off you ma'am, extraordinary job ma'am, it's really nice. I'm so proud I work with lady artist ma'am. எனக்கும் பெருமையாக இருக்கும் ஒரு லேடி ஆர்டிஸ்ட். நம்மளும் அந்த மாதிரி மேம் கூட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண இன்னும் நல்லா கற்றுக்கலான்னு ஒரு ஆசை இருந்தது. And nice extreme dedicated lady and very proud to see that ma'am. நிஜமாவே எல்லாருமே வந்து கோல்டன் ஸ்பூனில் பிறந்தவங்க, ஓகே ஓகே எடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. அப்படி இல்லை, இறங்கி களத்தில் இறங்கி வேலை பார்க்குறாங்க. வந்து ரொம்ப நல்ல விஷயம் ma'am. And once again thanks a lot for giving this opportunity ma'am. And excited, thrill, and God bless you ma'am. I'm sure கண்டிப்பாக அந்த படம் நல்லா ஓடும். Because lovely content இருக்குது. It will reach lot of people, will make them feel, they will know about இட்னால thank you once again, thank you guys, thanks a lot.